வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு வந்து நம்மளோட சமையலில் பார்க்க போகிறது எல்லாருமே வந்து காமனாக ரசம் எல்லாருமே சமைப்பாங்க. ரசம்லேயே வந்து டிஃப்ரெண்ட்டாக எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. பட் இன்றைக்கி நான் செய்ய போகிறது சம்திங் டிஃப்ரெண்ட். அதுக்கு பேர் வந்து டேங்கி சில்லி ரசம் சொல்லுவாங்க. சில்லின்றது நான் வைக்கிற ரசம் வந்து க்ரீன் சில்லி மட்டும் யூஸ் பண்ணி நான் வைப்பேன். பட் இது வந்து குழந்தைங்க மேற்கொண்டு எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ அந்த சில்லி டேங்கி ரசமுக்கு தேவையான பொருட்கள் ஆயில், அதுக்கப்புறம் சால்ட், ரசப்பொடி, க்ரீன் சில்லி, தக்காளி, மஞ்சள் தூள், பெப்பர், பெருங்காயம், இடித்த பூண்டு. ஸோ இதெல்லாமே தான் தேவையான பொருட்கள். ஸோ அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு பூண்டு வந்து நம்ம தோலோட தான் தட்டி போடணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த ரசத்துக்கு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம கார்லிக் ஆட் பண்ணும் போதே க்ரீன் சில்லியும் நம்ம ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா சாட்டே பண்ணணும். ஸோ இந்த டைம் வந்து நீங்கள் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த க்ரீன் சில்லியோட ஸ்பைசினஸ் போகணுன்னா இந்த டைம் வந்து நம்ம வந்து எண்ணெயில் வதக்கும் போது அந்த சால்ட் போட்டு நம்ம வதக்கும் போது அதோட ஸ்பைசினஸ் எல்லாமே போயிடும். ஸோ அதோட டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வதக்கும் போது அது கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டோட கலர் வந்து இந்த மாதிரி ஸ்லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற டொமேட்டோ ஆட் பண்ணிக்கணும். ஸோ டொமேட்டோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஸ்பை கையிலேயே வந்து நம்ம நல்லா ஸ்விஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
அது என்னென்னா டொமேட்டோவில் இருக்கிற தண்ணி எல்லாமே கொஞ்சம் அது அப்சர்வ் ஆகுற வரைக்கும், ஸோ சம் கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அதை நல்லா கொஞ்சம் கொதிக்கணும் அதுலேயே. அதுக்கு முன்னாடி அதில் நம்ம கொஞ்சம் டர்மரிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டர்மரிக் வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவு கொஞ்சமாக டர்மரிக் யூஸ் பண்ணிக்கலாம். டர்மரிக் எதுக்காக நம்ம இந்த ரசத்தில் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம்னா, இந்த கலர் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எல்லோயிஷ் ப்ரௌன் கலர் வரும். தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கணும். அப்போ தான் வந்து நம்ம ரசம் போட்டு சாப்பிடும் போது நமக்கு வாயில் குழந்தைங்களுக்காக இருக்கட்டும் பெரியவங்களுக்காக இருக்கட்டும் அந்த தக்காளி திப்பி திப்பியாக நமக்கு கிடைக்காது. இந்த ஸ்டேஜில் ஸோ நம்ம வீட்டிலே வந்து செஞ்ச ரசப்பொடி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ரசப்பொடி வந்து உங்களோட டேஸ்ட்க்கு ஏற்ப. ஸோ நான் பண்ணுற அளவு பார்த்திங்கன்னா வீட்டில் நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஸோ ரசப்பொடி ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ ரசப்பொடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி எண்ணெயில் வதங்கணும். அந்த டொமேட்டோ ப்ளஸ் அந்த க்ரீன் சில்லி, அந்த ரசப்பொடி, பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வதங்கணும். சும்மா ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினா போதும், கொஞ்சம் சாட்டே பண்ணால் போதும். இப்போது நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இங்கே நான் கரைச்சி வச்சுருக்கிறேன் புளி. இது வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளி இருக்கும். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து எடுத்து நீங்கள் வந்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் டேங்கினஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னொரு டைமும் கரைச்சிக்கலாம். பட் நான் திக்காக கரைச்சி வச்சதுனால நான் இந்த டேமரின் வாட்டரை வந்து இந்த புளி தண்ணி வந்து ஒரு டைம் போட்டுட்டு ரிமைனிங் நான் வாட்டர் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா கலக்கிக்கணும். ஃப்ளேமை இப்போ நீங்கள் மீடியமில் வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும்.
நல்லா இப்படி கலந்து விடணும். ஸோ உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இந்த ரசம் பொறுத்த அளவுக்கு வந்து ரொம்ப திக் ரொம்ப தின்னாக இருக்காது. ஸோ ஒரு மீடியம் சைஸாக தான் இருக்கும். ஐ மீன் கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இதில் இப்போ நம்ம வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிட்டோம். நமக்கு தேவையான அளவுக்கு வாட்டரும் ஆட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இதில் நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு one and half spoon add பண்ணுறேன். ஸோ இது இப்போது என்ன பண்ணணும்னா ஃபைனலாக இது மேலே வந்து இந்த பெருங்காயமும் பெப்பர் இருக்குது இல்லைங்களா, இது போட்டுக்கலாம். பெப்பர், பெருங்காயத்தூள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து வதக்கும் போதே போட்டுருவாங்க. பட் இந்த ரசத்துக்கு பொறுத்த அளவுக்கு வந்து ப்ரொசீஜர் முடிஞ்சு நம்ம ஃபைனலாக மேலே தூவி விடுறது தான் இதோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரசத்துக்கு தேவையானது எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போது அது நல்லாவே குக் ஆகிட்டு மேலே அந்த நுரை பொங்கி வரும்போது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற மல்லித்தழை போட்டு இற இறக்குனா முடிஞ்சிடும். ஸோ ரஸ் இதில் நான் சேர்த்தேன் இல்லைங்களா ரசப்பொடி, அது போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இப்போ மேஜராக வந்து கடையில் தான் நிறைய பேர் வாங்குறவங்க இருப்பாங்க. பட் இந்த ரசப்பொடி வந்து நான் ஹோம்மேடாக தான் ரெடி பண்ணேன். ஸோ அது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ப்ரொசீஜர் நான் சொல்லிடுறேன். ஸோ ஒரு நான் வந்து ஸ்மால் ரேஷியோ சொல்கிறதுனால ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஆஃப் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெப்பர், மிளகு கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு. ஸோ இதெல்லாமே சேர்த்து நான் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் வந்து நல்லா வறுத்து, அதாவது ஆயில் இல்லாமல் ட்ரையாக வறுத்து அதுக்கப்புறம் நான் வந்து அதில் கொஞ்சம் சால்ட் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுப்பேன். ஸோ இது வந்து உங்களுக்கு எப்பப்போ தேவை, இது கூட நீங்கள் கொஞ்சம் கெட்டி பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ரசப்பொடியிலே நீங்கள் சேர்க்குற பட்சத்தில் நீங்கள் வந்து ரசம் டேரெக்டாக இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து ஃபைவ் மினிட்ஸில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ரசப்பொடி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரசம் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மேலே இந்த நுரை பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி மல்லி போட்டு இறக்குனீங்கன்னா நம்மளோட க்ரீன் சில்லி டேங்கி ரசம் ரெடி. இது என்னென்னா நீங்கள் மல்லி போட்டுட்டு உடனே கிளறக்கூடாது. ஸோ அதை அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் கிளறி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான என்னோடய special tangy chilli rasam ready. So நான் சொன்ன மாதிரி நம்மளோட ரசம் நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ரசம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மெயினாக கோல்ட் டைம்ஸில் எல்லாமே வந்து குழந்தைங்க பார்த்திங்கன்னா அதிகமாக எதுவுமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் டேங்கியாக இந்த மாதிரி டேஸ்டியாக ரசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரசத்தை நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்மளைய நம்மளோட ஸ்பெஷல் டேங்கி சில்லி ரசம் ரெடி. ஸோ இப்போ நம்ம சொன்ன ரெசிபி டேங்கி சில்லி ரசம் என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் செஞ்சு காமிச்சேன். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம பார்க்க இப்போ பார்க்க போகிற நெக்ஸ்ட் ரெசிபி என்னென்னா பட்டர் கார்லிக் எக் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பட்டர் கார்லிக் எக் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாமா? காய்ச்சி ஆற வச்ச பால், அதுக்கப்புறம் முட்டை, கொஞ்சம் ஆனியன், சால்ட். நிறைய இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பூண்டு தேவைப்படும். ஸோ பூண்டு வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவுக்கு oil, oregano, chilli flakes. So இதெல்லாமே தான் இன்றைக்கி நம்ம பட்டர் கார்லிக் எக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஸோ பேன் வந்து நல்லா ஹீட் பண்ண வைக்கணும். நம்ம இந்த குக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த எக்கை வந்து நம்ம ஜஸ்ட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு சாட்டே பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ பேன் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஸோ பேன் இப்போ ஹீட் ஆயிடுச்சு. இதில் வந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த எக் சாட்டே பண்ணுறதுக்கான அளவு மட்டும்தான். ஸோ கொஞ்சம் ஒரு one to one and half teaspoon இருக்கும். ஸோ ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு எக்ஸாக எடுத்து ஹீட்டை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு எக்ஸாக எடுத்து பிரேக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ, இப்போ நான் செய்கிற குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மெம்பர்ஸ் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு வந்து இதே மாதிரி செய்யும்போது வந்து ரேஷியோ வந்து ஸ்லைட்டாக தான் சேஞ்சஸ் ஆகும். பட் எக் ரேஷியோ வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் செய்கிற ரேஷியோ தான் ஆட் பண்ணணுன்றது கிடையாது. ஸோ நான் இப்போ வந்து ஒரு ஃபைவ் எக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபைவ் எக்ஸ்க்கே வந்து த்ரீ டு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து சாப்பிட்லாம்.
ஸோ இந்த மாதிரி எக் பிரேக் பண்ணிவிட்டு இதில் வந்து பிஞ்ச் ஆஃப் சால்ட், சும்மா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு டாஸ் மட்டும் தான் பண்ணுறோம். இப்போ இதுக்கு முன்னாடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோங்களா, கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கார்னர்ஸ்லேருந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இன் பிட்வீன் மிக்ஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா அது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ரொம்ப டைனி பார்ட்டிகல்ஸ் ரொம்ப சின்ன சின்னதாக போயிடும். பட் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஸ்க்ராம்பிள்டு எக் பொசிஷனில் பெரிய பெரிய க்யூப்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்லைட்டாக கார்னர்ஸ்லேருந்து நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சென்டருக்கு வரணும். ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணோம், அதுக்கப்புறம் ஒரு three three to five eggs போட்டோம், கொஞ்சம் சால்ட், இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. நல்லா அந்த எக்கு குக் ஆகணும், ராவாக எடுத்துடக்கூடாது. பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரி? இதே நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப அந்த டைனி பார்ட்டிகல்ஸ் போய் நம்மளுக்கு அந்த பொடி மாஸ் மாதிரி ஆயிருக்கும். பட் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த ரெசிபிக்கு வந்து எக் இந்த மாதிரி க்யூப்ஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா எக் இப்போது இந்த ஆயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட சாட்டே எக் ரெடி ஆகிருக்கு. இது நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ அதே பேனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில், ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஆஃப் டீஸ்பூன் போட்டோமா, இப்போ ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லைங்களா சிக்கன் ஸ்டாக்குன்னு, அது உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். ஸோ அது இப்படி தான் இருக்கும்.
இது வந்து ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது, because இதுலேயே வந்து உங்களுக்கு சால்ட் அண்ட் மசாலாஸ் இருக்கும். நீங்கள் இது ஃபஸ்ட் டைம் போடும்போது ஒரு சின்ன க்யூப் மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் டேஸ்ட் பத்தாத பட்சத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெசிபி வந்து சால்ட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு எப் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து நல்லா சாட்டே பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இதில் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண கார்லிக், அதாவது பூண்டு வந்து சாட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த ஸ்டாக்கோட அந்த ஆயிலோட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்லைட் ப்ரௌன் கலர் வரணும். கலர் பார்த்திங்கன்னா ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகுது. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டுக்கலாம். அந்த கார்லிக்கோட ஃப்ளேவர் வந்து நல்லா வரணும். உங்களுக்கே அது தெரியும் நீங்கள் சாட்டே பண்ணும்போது. ஏன்னா இந்த ரெசிபிக்கு ரொம்ப இம் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா கார்லிக்கோட ஃப்ளேவர் தான் இந்த ரெசிபியோட டேஸ்ட்டுக்கே இம்பா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த கார்லிக் வந்து நீங்கள் ஃபுட் டேஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது நீங்கள் கடிக்கும் போது உங்களுக்கு பட்டர் மாதிரி இருக்கணும். இப்போனா ரொம்பவும் ஃப்ரை பண்ணக்கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி ஸ்லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணும்போது சிம் சிம்மில் வச்சுக்கோங்க கொஞ்சம். ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு அந்த கார்லிக் ப்ளஸ் அந்த ஸ்பை அந்த ஸ்டாக் ஆயில் கூடவே நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இப்போ நம்ம நம்ம ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அந்த பால் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் மில்க் தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் எடுத்தோன்னே அதிகமாக போட வேண்டாம். கன்சிஸ்டன்சி பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம அந்த போட போட நமக்கு வந்து அதனால் திக் கன்சிஸ்டன்சி வரும். நீங்கள் ஒரேடியாக ஃபஸ்ட் டைமே போர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே திக்காக மாறிடும். அதனால தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக போர் பண்ணி நீங்கள் சாட்டே பண்ணணும். நம்ம போட்ட அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து குக் ஆகணும். அது ராவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ எல்லாமே நல்லா மர்ஜ் ஆகிற மாதிரி நல்லா டாஸ் பண்ணுங்கள்.
சிம்லேயே வச்சு இந்த மாதிரி பண்ணணும். நீங்கள் ஃப்ளேம் ஹையில் வச்சிங்கன்னா எல்லாமே வந்து கருகி போயிடும். ஸோ இந்த மாதிரி சிம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற ரிமைனிங் மில்க் எல்லாமே வந்து போர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக எல்லா ஓரங்களையும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கணும். ஸோ இந்த டைம் உங்களுக்கு கொஞ்சம் சால்ட் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். பட் நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே நான் வந்து சிக்கன் ஸ்டாக் போட்டிருக்கோம். ஏன்னா அதுலேயே நான் சொன்ன மாதிரி சால்ட்டோட குவான்டிட்டி கொஞ்சம் ஹையாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. சால்ட் டேஸ்ட் பண்ணுறதுனா டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டுக்கிற குவான்டிட்டிக்கு வந்து அதுவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எக்லேயுமே சால்ட் ஆட் பண்ணி தான் சாட்டே பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து சால்ட் வந்து அதிகமாயிரும். அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிம்மில் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒயிட் சாஸ் மாதிரி ஆகும். நீங்கள் கலந்துகிட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் ஸ்லோவாக கலந்து விட்டே இருந்தீங்கன்னா இது ஒரு திக் ஒரு கிரேவி மாதிரி வரும். அதாவது ஒயிட் சாஸ் கன்சிஸ்டன்சியில் வந்து. ஸோ இது இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஆரிகேனோ ப்ளஸ் சில்லி ஃப்ளேக்ஸ், அது வந்து கொஞ்சம் குவான்டிட்டி இப்போ வந்து நான் மேலே போட போகிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் மோஸ்ட்லி எதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா, நம்ம ப்ரெட் வந்து இந்த கேரளா ஸ்டைலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீம்டு ப்ரெட் கூட வந்து சிக்கன் ஒயிட் ஸ்டூன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது ப்ரெட் வந்து நல்லா பிரெத்தாக நல்லா அகலமாக இருக்கிற ப்ரெட் வந்து நம்மளோட இட்லி பாத்திரத்தில் வந்து நல்லா ஸ்டீம் பண்ணி அது பக்கத்தில் வச்சு கொடுப்பாங்க. பட் அதுக்கு அந்த காம்பினேஷனை விட அந்த மாதிரி நம்ம ஸ்டீம் ப்ரெட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம இந்த மாதிரி பட்டர் கார்லிக் எக் வச்சு கொடுக்கும் போது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ப அண்ட் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தி. இதில் நம்ம எந்த விதமான சீஸ் ஆட் பண்ணதில்லை அண்ட் பட்டர் எதுவுமே நம்ம ஆட் பண்ணுறதில்ல. எல்லாமே வந்து ஆர்கானிக்காக தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பெரியவங்க மேற்கொண்டு கூட சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து ஒயிட் சாஸ் வந்து சீஸ் வேணுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா சீஸ் எல்லாம் போட்டு பண்ணுவாங்க. பட் இதில் சீஸுன்றது எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. இதில் நம்ம கார்லிக்கோட குவான்டிட்டி ப்ளஸ் வந்து மில்கோட குவான்டிட்டி தான் நம்ம வந்து அந்த சீஸ்க்கு பதிலாக நம்ம வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆனால் இது சாப்பிடும் போது யார் நமக்கு சாப்பிடும் போது அந்த கன்சிஸ்டன்சி மேற்கொண்டு எல்லாமே வந்து அந்த சீஸ் மாதிரியே தான் நமக்கு இருக்கும். ஸோ இது நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம இந்த சாட்டே பண்ணியிருக்கிற எக் எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் வாட்ரியாக இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொன்னேன் இது நல்லா ஒரு ஒயிட் சாஸ் மாதிரி வரும் அப்படின்னு. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ஒரு சாஸ் லைக் இப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம சாட்டே பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எக்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கூட மிக்ஸ் பண்ணணும். இது மிக்ஸ் பண்ண பண்ண இன்னும் திக்காகும். அதனால தான் கன்சிஸ்டன்சி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி இருக்கிற கன்சிஸ்டன்சிலே நான் எக்கு போட்டுட்டேன். ஏன்னா நீங்கள் ரொம்ப திக்காக இருக்கிற கன்சிஸ்டன்சியில் எக் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி நல்லா அந்த பொரியல் லைக் கன்சிஸ்டன்சி வந்துடும். நமக்கு அந்த பாஸ்தா ஒயிட் சாஸ் பாஸ்தா கன்சிஸ்டன்சிலாம் வராது. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும் போதே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் ஹையாக வச்சுக்கலாம். நம்ம ஸ்லோவாக தான் வந்து சாட்டே பண்ணணும். ரொம்ப போட்டு ப்ரெஷர் கொடுத்தோன்னா அந்த எக்ஸ் எல்லாம் பிரேக் ஆயிரும். நம்ம எப்படி சாட்டே பண்ணி வச்சோமோ அந்த எக்ஸ் அப்படியே தான் இருக்கணும். நம்ம அது கூட வந்து பிளெண்ட் பண்ணால் மட்டும் போதும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது நீங்கள் குக் பண்ணிவிட்டு உடனே வந்து ஹாட்டாக சர்வ் பண்ணிடணும். ஏன்னா ஹாட்டாக நம்ம சாப்பிடும் போது தான் இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆறி போனாலும் நமக்கு டேஸ்ட் வந்து அவ்வளோக்கா நல்லா இருக்காது. இது கூட நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டீம்டு பிரெட் பிரெட் வித் இந்த பட்டர் கார்லிக் கேக் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலுமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூல் முடிஞ்சு ஈவினிங் வர குழந்தைங்க கிட்ட நீங்கள் எந்த ஃபுட்டு கொடுத்தாலும், எந்த ஹெல்த்தி ஃபுட்ஸ் கொடுத்தாலும், ஃப்ரூட்ஸ் கொடுத்தாலும் சாப்பிடல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரெசிபி கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதை இது அவங்க ஹெல்த்துக்கும் நல்லது. இதில் எந்த விதமான ஃபேட் எதுவுமே நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ணலை. ஹெல்த்தி ஃபுட்ஸ் தான், ஹெல்த்தி திங்ஸ் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். மில்க், எக் அந்த மாதிரி. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா? எக்கு போட்டோன்னே நல்லா நம்மளோட அந்த ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரேஷியோ நம்ம போட்டோம். ஸோ இப்போ ரிமைனிங் ரேஷியோ வந்து மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். ஒரிகானோ கொஞ்சம், சில்லி ஃப்ளேக்ஸ். இதில் நம்ம ஸ்பைசினஸ்க்கு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. உங்களோட ஸ்பைசிக்கு ஏற்றபடி நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் ஆட் ஆன் பண்ணிக்கலாம்.
ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஃபைனலாக நம்மளோட பட்டர் கார்லிக் எக் ரெசிபி, ரொம்ப டேஸ்டியான ரெசிபி ரெடி. இதே மாதிரி ரெசிபி நீங்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரி காம்பினேஷனோட ட்ரை பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப லவ் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஸோ இது நம்ம வந்து ஒரு சர்விங் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ரெடியாக இருக்கிற பட்டர் கார்லிக் எக்கை வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் பாஸ்தா கூட பேரப் பண்ணிக்கலாம். நார்மல் பாயில்டு பாஸ்தா கூட அது மேலே இதை நீங்கள் டாப்பிங்காக வச்சு நீங்கள் சாப்பிடும் போது அது கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொன்ன ரெண்டு காம்பினேஷனில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று ஸ்டீம்டு ப்ரெட், இன்னொன்று பாயில்டு பாஸ்தா. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான நம்மளோட பட்டர் கார்லிக் கேக் ரெடி ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்பெஷல் டேங்கி சில்லி ரசம் பார்த்தோம். அது கூடவே நம்ம இந்த பட்டர் கார்லிக் கேக் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கான எபிசோட் ரொம்ப நல்லா போச்சுன்னு நான் நம்புகிறேன். இந்த ரெண்டு ரெசிபிஸுமே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம நான் இன்னும் நிறைய வெரைட்டியான எபி ரெசிபிஸ் உங்களுக்காக எடுத்துகிட்டு வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Suneria Kadafi and shining off. Bye. எல்லாருக்கும் நன்றி.